Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மயங்கொலி சொல்லகராதியினுடைய அடுத்த பார்ட் வீடியோ. இதுல அரிப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு எல்லாமே தெரியும், அரிப்பு அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு பூச்சி கடிச்சிச்சுன்னா நம்ம அரிக்கிறது அப்படின்றது மட்டும் நமக்கு தெரியும். ஆனா அதுல என்னென்ன வகைகள்லாம், அதாவது என்னென்ன வேர்டெல்லாம் வேற வேற பொருள்ல இருக்கு அப்படின்னு பாருங்க. தினவு அப்படின்னா அரிப்பு எழுத்து அப்படின்னு அர்த்தமா. சின குற்றம், அரித்தல், அரிப்பா அரிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரித்தெடுக்கை, அரிச்சு அரித்து பிரித்தல் அப்படின்னு சொல்லி ஒரு இதே இருக்குது. ஸோ அது எல்லாமே இந்த அரித்தலுக்கு கீழே வருது. அடுத்து இந்த அரிப்பு அப்படிங்கிறது எதை சொல்றாங்க பாருங்க. உணர்க்கை, உணர்க்கை, இன்னொன்னு அறிவிப்பு. சரிங்களா? அடுத்ததா அரியல் அப்படின்றாங்க. அரியல் அப்படின்னு என்ன அர்த்தம்? அறிதல், கல், இது ரெண்டுமே என்னது அப்படின்னா அறிதலை குறிக்கக்கூடியது. கல், இந்த மரத்துல இருந்து இறக்கக்கூடிய அந்த கல்லும் அறிதலும், இந்த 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 காயை அறிஞ்சு கொடு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அறிதல், வெட்டுறது. இந்த அரியல் அப்படின்னா மூங்கில், களைனா மூங்கில், வேய்னா மூங்கில். இப்ப அறிதல்னால என்ன அர்த்தம் அப்படின்னா மூங்கில் அப்படின்ற பொருள்ல படிச்சிருக்கோம். சரிங்களா? அடுத்து அறிவை அப்படின்னா பெண் அப்படின்னு மட்டும் தெரியும். ஆனா 20ல இருந்து 25 அகவைக்கு உட்பட்ட பெண். இப்ப எல்லாம் நிறைய பேர் பர்த்டேக்கு அகவை தின விழா அப்படின்னு வைக்கிறாங்க. எல்லாம் நல்ல விஷயம். தமிழ் எழுத்துக்கள், தமிழ் சொற்களை வந்து இது பண்றாங்க. அழகிய பெண், இது எல்லாமே பெண்ணை தான் குறிக்குது. சரிங்களா? அறிவை அப்படிங்கிறது என்னன்னா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறவை அப்படின்னு அர்த்தம். ஓதி ஞானம், ஓதி உணர் அப்படின்றது. அறிவு இரண்டாம் வேற்றுமை உருபை ஏற்ற சொல். அறிவை, ஐங்கிறது இரண்டாம் வேற்றுமை வி. அடுத்து பாருங்க, அரு அப்படின்னா என்ன அர்த்தம்? அருவம்னு ஒரு படம் வந்தது, உருவமற்றது அப்படின்னு அர்த்தம். அருமை, உருவமற்றது. உருவமற்றவர் யாரு? கடவுள். அவரை காணவே முடியாது, காணப்படாத தன்மை. அட்டை, அட்டை அப்படின்றது அருவம். சரியா? புண், அரி, இது எல்லாமே அருக்கு கீழே வரும். அரு அப்படின்னா அதை அறுத்து போடு அப்படின்றது, துண்டி அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அருகு அப்படின்னா பாருங்க, புல் அப்படின்றது நமக்கு தெரியும், அருகு புல் அப்படி சொல்லுவோம் இல்லையா? ஆனா அருகு அப்படின்னா அருகில் அப்படின்னு ஒரு பொருளையும் குறிக்குது. அண்மை, அதே மாதிரி ஓரம், இடம், குறைவு, இது எல்லாமே வருது. இந்த அருகு அப்படிங்கிறது தான் அருகம்புல்லுன்னு சொல்றாங்க. நம்ம எல்லாம் என்ன நினைச்சிருப்போம், அருகுன்னா தான் அருகம்புல்லு. ஏன்னா நம்ம இப்படித்தானே அந்த சூப்பு கடைகள் எல்லாம் அருகுன்னு எழுதி வச்சிருப்பாங்க. ஆனா அருகுங்கிறது தான் அருகம்புல் சூப்பு. அரிமா, சிங்கம்னு பார்த்திருப்போம் இல்லையா, அரிமா. அதே மாதிரி புடி, யானை, வெளித்திண்ணை, இது எல்லாமே என்னது அப்படின்னா அந்த அருகுங்கிற பொருள் குறிக்கும். அடுத்து அறுசுவை, அறுசுவை இது தெரியும் நமக்கு. அறுசுவைங்கிறது டேஸ்ட்னு தெரியும். இந்த அறுசுவைங்கிறது இனிய சுவை, இதுவும் இனிய சுவை தான். இந்த அறுசுவை அப்படின்னா 6 வகையான சுவை: கைப்பு, இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு. அடுத்து பாருங்க, அறுத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா உண்பித்தல். அறுத்தல் அப்படின்னா உண்பித்தல்.
சரிங்களா? அதே மாதிரி இந்த அறுத்தல் அப்படின்னு அர்த்தம் துண்டிக்கிறது அப்படிங்கிற ஒரு பொருளை தரும். கயிறை வந்து துண்டிக்கிறது, ஒரு முடிவெடுக்கிறது, அறுதிட்டு சொல்றது. அடுத்து அருமறை அப்படின்னா என்ன அர்த்தம்னா அரிய நூல் அல்லது மறைப்பொருள். அரிய நூல் அல்லது மறைப்பொருள், அருமறை. சரிங்களா? அருமறை அப்படின்னா ஆறு மறைகள். அருமை அப்படின்னா என்ன அர்த்தம்? எளிதில் கிடைக்காதது, ரேரஸ்ட் ரேரு, சிறப்பு, முடியாதது, கடினம், இது எல்லாமே குறிக்கக்கூடியது. இந்த அருமை அப்படிங்கிறது எதை சொல்லுதுன்னா நிலையற்ற தன்மை, ஆறு, இதெல்லாம் குறிக்கக்கூடியது. அரும்பு அப்படின்னா மொட்டு, அணிகலன்களின் அரும்பு வேலை, முகத்தில் தோன்றும் இளமயிர், அரும்பு மீசை சொல்றாங்கல்ல அது. அரிசிங்கிறதுக்கும் அரும்புங்கிற பொருள் இருக்கான். அப்ப அரும்புனா நம்ம மல்லிகை போட மொட்டு அரும்பு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, அணிகலன்களின் அரும்பு வேலை, அதே மாதிரி அரிசியையும் அதுல குறிக்கும். அடுத்து பாருங்க அரும்பு. இந்த அரும்புன்னு என்ன அர்த்தம்? குறும்புக்கார பையன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு அரும்புங்கிற ஒரு பொருளும் இருக்கு. குறும்புத்தனம், தீங்கு, வறுமை. அறுவர்னா தமிழர், இது நம்ம புக்லயே இருக்கு கலிங்கத்து பரணியில. அறுவர் அப்படின்னா 6 பேர். அரை பாதி, அரை படிப்பு படிக்கிறது, அரை வயிறு சாப்பிடுறது, எதையாவது போட்டு அரைச்சுக்கிட்டே இரு அப்படிங்கிறது. அரைஞான் கொடி இடை. சரிங்களா? அரை அப்படின்னா தான் ரூம், இந்த அரைனா தான் ரூம். அடி, ஒரு அடி அடிக்கிறது அரை. வீட்டின் ஒரு பகுதி, சொல், வஞ்சினம், அலை. அலை அரைனா பாருங்க என்னென்னலாம் பொருள் வருதுன்னு. அலை, உட்பகுதி, சுரங்கம், அடி, மோதுகை, ஓசை, விடை. அடுத்து இந்த அரைதல் அப்படிங்கிறது எந்த பொருள்ல வரும் அப்படின்னா அரைபடுறது, மஞ்சள் அரைக்கிறது, தேய்க்கிறது. இந்த அரைதல் அப்படின்னா கன்னத்துல அடிக்கிறது, பறக்கொட்டுறது, கடாவுதல், மண்ணறிந்து கட்டுதல், துண்டித்தல், சொல்லுதல், ஒழித்தல், அலைக்காற்று, இது எல்லாமே அரைதல். அடுத்து அரைவாய் அப்படிங்கிறது குறைப்பட்ட வாய். அரைவாய்னா குறைப்பட்ட வாய். இந்த அரைவாய் அப்படின்னா கணவாய், மலை வழியாக, அந்த மாதிரி அர்த்தம், ஒரு ஏவல் வினை. சரிங்களா? அடுத்து அல் அப்படின்னு என்ன அர்த்தம்? இரவு. அல்லுன்னா இரவு. சரிங்களா? அதே மாதிரி அக்ரிணை அப்படின்னா உயர்வு அல்லாத, அல் அப்படின்ற இடத்துல அந்த அல் வரும் இல்லையா? அதே மாதிரி வறுமை. இங்க வறுமைக்கு இன்னொரு வார்த்தையும் படிச்சிருப்போம். என்னென்னலாம் வறுமைன்னு பார்த்தோம்? இங்க நம்ம ஒரு இடத்துல வறுமைன்னு படிச்சிருப்போம். அரும்புனா வறுமை, அரும்பு அப்படிங்கிறது வறுமை, அதை குறிச்சது இல்லையா? அதே மாதிரி எதெல்லாம் வறுமை குறிக்குது பாருங்க. அல் அப்படின்ற அந்த இரவும் எனது வறுமையை தான் குறிக்குது. துன்பம், மாலை, மயக்கம், கருமை, கதிரவன், வெயில். இங்க பாருங்க, இரவுக்கும் குறிக்குது. அதோட எதிர்ச்சொல்ல பாருங்க, வெயில், கதிரவன், இது ரெண்டையும் குறிக்குது. இந்த மாதிரியான ஒரே சொற்கள்லயே வந்து இருக்கக்கூடிய அந்த வித்தியாசமான பொருட்களை வந்து நல்லா படிச்சு வச்சுக்கணும். அதை எதிரெதிர் சொற்கள் தரக்கூடிய பொருள். அடுத்து பாருங்க, அல் அப்படின்னா அள்ளி எடு அப்படின்னு அர்த்தம். நெருக்கம், அல்லுனா நெருக்கமா. காது, அல்லா காது, பக்கம்.
மருங்குனா பக்கம், இப்ப அல்னா பக்கம். விழா எலும்பு, செறிவு, பற்றி இரும்பு, வண்டி வில்லை தாங்கக்கூடிய கட்டை, வன்மை. சரிங்களா? இது எல்லாமே அல்ல குறிக்கக்கூடியது. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய மயங்கொலி சொல்லகராதி பார்ட் முடிஞ்சிச்சு. ஸோ இது வரைக்கும் இது பண்ணியிருக்கிறத நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். நன்றி.